எல்லாருமே தீபாவளிக்கு முன்னாடி கொரியர் போட்டிருப்பாங்க. ஆனால் நான் தீபாவளிலாம் முடிஞ்சு தான் வந்து ஸ்வீட்டே செய்ய ஸ்டார்ட் பண்ண போகிறேன். ஆனால் இவங்க தீபாவளி அப்போ ஆர்டர் பண்ணதுங்க. ஆனால் இப்போ தான் நான் கொரியரே வந்து போட போகிறேன். ப்ரௌனி, முட்டை மிட்டாய், கீ மைசூர் பாக்கு எல்லாம் சேர்த்து ஒரு 5 கேஜிக்கு மேலே தான் ஆர்டர் பண்ணியிருக்காங்க. அவங்க கொரியரே போட வேணாம்னு சொல்லிட்டாங்க. நீங்கள் அன்றைக்கி போட வேணாம் சிஸ்டர், நாங்கள் தீபாவளிக்கு நாங்கள் அன்றைக்கி வரமாட்டோம், எங்களுக்கு லீவ் கிடையாது, நாங்கள் வந்தால் 1 மந்த் இருப்போம், எங்களுக்கு நீங்கள் செஞ்சு போடுங்க, தீபாவளிலாம் முடிஞ்சு நான் சொல்கிற டேட்டில் போட்டிங்கன்னா நாங்கள் டிரைவர் வீட்டுக்கு கூட வாங்கிக்கிறோம், கொரியர் பற்றி எந்த ப்ராப்ளமும் இல்லைன்னு சொல்லிட்டாங்க. எனக்கு கொஞ்சம் நிம்மதியாக இருந்துச்சுங்க. ஏன்னா ஒரு சில பேருக்கு வந்து கொரியர் வந்து போகாது. பொதுவாக நம்ம போடுற கொரியர் எல்லாமே வந்து டெலிவரி ஆகிடும். நான் கொரியர் ஆஃபீஸில் செக் பண்ணி ட்ராக்கிங்கில் இது எங்கே இருக்குது எல்லாமே எனக்கு அப்டேட் வந்து கொடுத்துருவாங்க. அந்த ப்ராப்ளம் எதுவுமே எனக்கு கிடையாதுங்க. ஒரு 4 பேருக்கு 5 பேருக்கு மட்டும் போகாது. இப்போ 100 பேருக்கு போடுறேன்னா ஒரு 4 பேருக்கு போகாமல் இருக்கும். அது ஏன் காரணம்னா கால் எடுக்காமல் இருப்பாங்க, டோர் லாக் ஆகிருக்கும், அட்ரஸில் என்ன மிஸ்டேக் இருக்கும், ஃபோன் நம்பர் எதனா தப்பாக இருக்கும். இந்த மாதிரி ப்ராப்ளம்லாம் இருந்தால் கொரியர் வந்து பண்ண மாட்டாங்க. என் சைடில் என்ன ப்ராப்ளம் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக நான் அகைன் ஆர்டர் வந்து எடுத்துப்பேன். உங்களோட சைடில் என்ன ப்ராப்ளம் இருந்துச்சுன்னா அதை நீங்கள் தான் வந்து பார்த்துக்கிற மாதிரி. ஒன்று சொல்லணும்னு நினைக்கிறேன், ஏமாற்றி சம்பாதிக்கிற காசு என்றைக்குமே நம்ம உடம்புல ஒட்டாதுங்க. ஏமாற்றி சம்பாரிச்சோன்னு வச்சுக்கோங்களேன், அந்த காசு வேறு வழியில் தான் போய் செலவாகும். அப்படிப்பட்ட பணம் நமக்கு வேணாம். ஏமாத்துறதுனா என்னதுங்க, ஒருத்தவங்க ஆர்டர் பண்ணிவிட்டு அவங்களோட அமௌண்ட்டை எடுத்துக்கிட்டு அவங்களுக்கு பொருள் போடாமல் ஏமாத்துறாங்களே, அதுதான் ஏமாத்துறது. நான் வந்து அந்த மாதிரி ஏமாற்ற மாட்டேன். நீங்கள் ஆர்டர் பண்ணி உங்களுக்கு கரெக்டான அட்ரஸ் நீங்கள் கொடுக்காம, ஃபோன் நம்பர் கரெக்டாக கொடுக்காம, நீங்கள் டோர் லாக் ஆகிருக்கு, ஃபோன் எடுக்காமல் இப்படிலாம் இருந்தீங்கன்னா ப்ராடக்ட் வந்து எப்படிங்க சேஃபாக உங்களுக்கு வரும்?